இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். 2 தெசலோனிக்கேயர் 3:3. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை என்று விலகி காத்துக் கொள்வார். But the Lord is faithful, who will establish you and guard you from the evil one. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கின்றார். அவர் நம்மை சகல விதமான தீமை நின்றும் விலக்கி காத்துக்கொள்வார். நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய குடாரத்திலே மறைத்து, என்னை தமது குடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். ஆமேன். கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் இத்தனை வருடங்களாய் இத்தனை நாட்களாய் சாத்தானுடைய கரத்திலிருந்து மீட்டு நம்மை ரட்சித்து நம்மை பாதுகாத்து எல்லா தீமை நின்றும் நம்மை விலக்கி அவர் வழிநடத்தி வருகின்றார். அவர் நம் ஒவ்வொருவரையும் எல்லா தீமை நின்றும் விலக்கி காப்பார். நம்முடைய போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வார்த்தையை உறுதியாய் நாம் பற்றி கொள்ள வேண்டும். தேவன் என்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காத்துக்கொள்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஆமேன். அப்பொழுது கர்த்தர் நம்மை அவர் அற்புதமாய் பாதுகாத்துக் கொள்வார். ஒரு தீமையும் நமக்கு வராது. அவர் தம்முடைய தூதாட்களை நமக்கு அவர் கட்டளையிடுவார். அவர்கள் நம்முடைய பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் வந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வார்கள். ஏமேன். தேவன் உங்களையும் என்னையும் அவர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வார். உங்களுக்கு எதிராக வருகிற எல்லா தீமை நின்றும் அவர் நம்மை ரட்சித்து அவர் நிச்சயமாய் அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். அவர் நம்முடைய போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் அவர் பாதுகாத்துக் கொள்வார். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் என்று. ஆமேன். கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார், என் மகனே, என் மகனே, நான் உங்களை இம்மட்டுமாய் காத்தேன். இனிமேலும் பத்திரமாய் நான் உங்களை பாதுகாத்துக் கொள்வேன்.
உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பெற்றோர்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உடன் பிறந்த ஒவ்வொருவரையும் எல்லா தீமை நின்றும் நான் விலக்கி பாதுகாத்துக் கொள்வேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். எனவே நாம் சந்தோஷமாயிருப்போம். வேதம் சொல்வது போல, உன் வழியிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவாராம். நமக்கென்று தேவன் தூதர்களை வைத்திருக்கிறார். நம்மை பாதுகாப்பதற்காக, நம்மை எல்லா தீமை நின்றும் விலகி காத்து கொள்ளும்படியாய் நமக்காக தூதர்கள் இருக்கிறார்கள். எனவே நாம் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் மேல் நம் பாரத்தை வைத்து விடுவோம். அவர் நம்மை ஆதரவிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று வேதம் சொல்வது போல இந்த நாளிலே தேவன் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். அர்ப்பணிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நீர் அப்பா உண்மையுள்ளவர் ஆண்டவரே, எங்களை முடிவு பரியந்த வழிநடத்துவீர் ராஜாவே. ஒரு தீமையும் எங்களை அணுகாதபடி நீர் உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்துக் கொள்வீரப்பா. நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆமென். God bless you. Jesus loves you.